ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட எல்லா கணக்குகளுக்குமே தரமான ட்ரிக்கோட ட்ரிக் இல்லாத ஒரு சில கணக்குக்கு மட்டும் நேரடி முறையில் பதிலோட பிடிஎஃப் ரெடியாக இருக்குது. அந்த பிடிஎஃப்பை பற்றி இன்னும் தெளிவாக அப்புறமா பார்க்கலாம். இப்போ அந்த பிடிஎஃப்ல இருந்து ஒரே ஒரு கணக்கு மட்டும் நான் சொல்லித்தர போகிறேன், மறக்காமல் பாருங்கள். த்ரீ டேஷ் டூ ஃபைவ் இதில் டேஷ் வர வேண்டிய இடத்துல என்ன நம்பர் போட்டால் முழு வர்க்கமாகும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்த உடனே எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. ஒன்று, ஒன்றுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்? ரெண்டு. இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கோங்க. அடுத்தது ஒன்றுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்? ரெண்டு. ரெண்டுக்கு அடுத்து மூணு. இதையும் பெருக்கிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து பெருக்க ஆரம்பிங்க. ரெண்டுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்? மூணு. மூணுக்கு அடுத்து நாலு. பெருக்க என்ன வருது? பன்னிரெண்டு. மூணுக்கு அடுத்து நாலு. நாலுக்கு அடுத்து அஞ்சு. நாலுக்கு அடுத்து அஞ்சு. அஞ்சுக்கு அடுத்து ஆறு. இந்த மாதிரி அடுத்தடுத்த எண்களை வரிசை மாறாமல் பெருக்கிட்டு வரும்போது கொடுக்கப்பட்டுள்ள கணக்கில் இருக்கிற அந்த நம்பர் வருதான்னு பாருங்க. அதாவது டேஸ்க்கு முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் வருதான்னு பாருங்க. அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதுவே நமக்கு தேவையான சரியான பதில்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் TNPSC முந்தைய ஆண்டு கணித வினாவிடைகள் பிடிஎஃப்ல கொட்டி கிடக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பிடிஎஃப்பை. இந்த பிடிஎஃப்ல ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கணக்குகள் மட்டும் இருக்காது. குரூப் டூ டூ ஏல கேட்கப்பட்ட முக்கியமான கணக்குகளும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட முக்கியமான கணக்குகளும் இந்த பிடிஎஃப்ல இருக்கும். ட்ரிக்ஸ் எல்லாம் கொட்டி கிடக்கும், எல்லாருக்குமே புரிகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பிடிஎஃபோட சாம்பிள் பேஜஸ், WhatsApp நம்பர் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா WhatsAppக்கு TNPSC முந்தைய ஆண்டு கணித வினாவிடைகள் பிடிஎஃப் வேணும்னு மெசேஜ் பண்ணுங்கள்.